ஜம்முன்னு ஒரு சொகுசு கப்பலுங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, சூப்பர் கண்டிஷன்ல ஏசி பக்காவா இருக்கு. அதுவும் கோயம்புத்தூர் நம்பர்ல பாடி குவாலிட்டி அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு. வண்டி உங்களுக்கு டாப் மாடல் வண்டிங்க. Air bag, alloy wheel, A B S brake இப்படி எல்லாமே வண்டியில வந்துடும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே இருக்குங்க வண்டியில. வண்டி சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் இந்த skoda laura வந்திருக்குங்க. ஆமாங்க, பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியா தான் நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக இந்த வண்டியை கொடுக்க போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ண பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டி எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாதுங்க. கோயம்புத்தூர் நம்பர்ல சூப்பர் நம்பர்ல இருக்கு. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும் வண்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குங்கிறது. வண்டியில டயர் பாயிண்ட் நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கும். எக்ஸ்டீரியர் போலவே இன்டீரியரும் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. லட்ச ரூபாய்க்கு உள்ள ஒரு டாப் மாடல் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, ஏசி எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கிற வண்டி தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கு. நாலு வண்டியில நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துரும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே மோட்டார் டைப்ல வந்துரும். வண்டியோட சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குங்க. வண்டியில ரெண்டு ஏர் பேக் வந்துரும். வண்டியோட பேக் சீட் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. எடுத்து நீங்க அப்படியே ட்ரை பண்ணலாங்க. அந்த ஒரு குவாலிட்டியில தான் இந்த ஒரு இந்த வண்டி வந்திருக்கு. ஆமாங்க, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே ஓட்டலாம். மைலேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஷுவரா கொடுக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. மறு வண்டியில எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு உள்ள லோ மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு லக்ஸரியான வண்டி தேடி மறுபடியும் சொல்றேன், வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது, பட்ஜெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரூபாய் தான். எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தாங்க கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான்.
பிரைஸ் இருக்கு.
நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெருசா பண்ண முடியுமோ அவ்வளவு பெருசா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீட்டெயில் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.